koppiyam உண்மையும் பின்னணியும்.
சமீப காலங்களாகவே கொலை பண்ணி அந்த குற்றத்தை மறைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உடம்பை வந்து துண்டு துண்டாக வெட்டி வீசக்கூடிய அதிபயங்கரமான சம்பவங்கள் அதிகமாயிட்டே வருது. இந்த சூழ்நிலையில் கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் பால்குளம் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் கணவனை என்ன பண்ணுறாரு, மனைவியை துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்த கொடூரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் அருகே அமைந்துள்ள பால்குளம் பகுதியில் இருக்கும் அரசு அடுக்குமாடி குடியிருப்பில் வசித்து வந்த மாரிமுத்து என்பவர் அதே பகுதியில் பன்றி இறைச்சி கடை நடத்தி வந்துள்ளார். அவரது மனைவி சந்தியா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருவதால் பிள்ளைகள் இருவரும் விடுதியில் தங்கி படித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் கடந்த வியாழக்கிழமை அன்று வீட்டிலிருந்து 3 சாக்கு மூட்டைகளை எடுத்துக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் புறப்பட்டுச் சென்றுள்ளார். அப்போது அங்கு இருந்த நாய்கள் மாரிமுத்து எடுத்து சென்ற சாக்கு மூட்டைகளை கவ்வி இழுத்து கடிக்க பாய்ந்துள்ளது. இதனை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக மாரிமுத்துவை நிறுத்தி விசாரித்த போது அவரின் நடவடிக்கைகள் சந்தேகத்திற்கிடமாக இருந்துள்ளது. எனவே போலீசாருக்கு தகவல் அளிக்கவே உடனடியாக அங்கு வந்த போலீசார் மாரிமுத்துவிடமிருந்த சாக்கு மூட்டைகளை பிரித்து பார்த்தபோது அதன் உள்ளே மனித உடல் பல துண்டுகளாக வெட்டப்பட்டு கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சியில் உறைந்து போயினர். இதனையடுத்து போலீசார் மாரிமுத்துவை கைது செய்து நடத்திய விசாரணையில் மனைவி சந்தியாவின் நடத்தையில் சந்தேகம் ஏற்பட்டு அவரை கொலை செய்து குற்றத்தை மறைக்க உடலை பன்றிக்கறி வெட்டுவது போன்று துண்டு துண்டாக வெட்டி தண்ணீரில் கழுவி பையில் அடைத்து அப்புறப்படுத்த முயன்றது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மாரிமுத்துவை கைது செய்த போலீசார் தொடர்ந்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சம்பவம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த கொலைக்கான காரணங்கள் என்ன? பல்வேறு விதமான கொலைகள் வந்து எனக்கு தொடர்ச்சியா வந்து தமிழ்நாட்டில் நடந்துகிட்டே இருக்குது. இந்த கொலை நிகழ்வுக்கான காரணங்கள் என்னன்னு போது வந்து அந்த இதுல வந்து ஒரு குற்றம் நடக்குது. ஆக்சுவலா அந்த குற்றத்துக்கான தண்டனை என்னங்கிறத பார்க்கும்போது வந்து இந்த தண்டனைகள் கடுமையான தண்டனைகளா இல்லாமல் இருக்கிறது. ஆக்சுவலா ஒரு கொலை குற்றம் நடக்குதா, அப்ப வந்து இந்த காவல்துறை வந்து உடனடியாக வெகு சீக்கிரத்துல வந்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிடுறாங்க. அதுல வந்து ஆனா வந்து இதோட பின்னாடி வந்து இந்த வழக்கு விசாரணையின் போது வந்து அந்த சாட்சிகளை கோர்க்கிறதுல இந்த காவல்துறை வந்து உரிய நடவடிக்கைகளை எடுக்க தவறுறாங்க. ஆக்சுவலா இதனால பல்வேறு வழக்குகள் வந்து குற்றவாளிகள் வந்து விடுதலை ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த குற்ற செயல்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஆக்சுவலா இதை வந்து ஏன் வந்து இந்த நம்ம வந்து காவல் நிலையத்துல வந்து பல்வேறு வந்து உயரதிகாரிகள் வந்து வந்து அதை போய் ஆய்வுக்கு போகும்போது பல குற்ற செயல்கள் வந்து இன்னும் வழக்கு பதிவு பண்ணப்படாமலே வந்து காவல் நிலையங்களை வந்து குற்றங்களை வந்து அப்படி வந்து வச்சிருக்காங்க. அதை ஏன்னு விசாரிக்கும் ஐநா ஒண்ணு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா 1,00,000 பேருக்கு வந்து 222 காவலர்கள் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்தியாவில வந்து இன்னைக்கு உன்னோட காவலர்களோட வந்து எண்ணிக்கை வந்து வெகு குறைவா இருக்குது. ஆக்சுவலா 3 லட்சத்து பேருக்கு தான் 30 பேர் 40 பேர் இருந்துட்டு இருக்காங்க ஆக்சுவலா. அந்த மாதிரி சூழ்நிலையில வந்து அந்த வந்து வழக்குல வந்து முறையாட்டு வந்து கவனம் செலுத்துறதுக்கு காவலர்களால முடியல. இதோட அந்த வந்து அந்த மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க காவலர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கணும். இது அதிகரிக்காததுனால காவலர்களோட வந்து வந்து அவங்களோட மன அழுத்தம் காரணமாகி இது வந்து உளவியல் ரீதியான பிரச்சனையாகி வந்து இது வந்து மக்கள்கிட்ட வந்து காவலர்கள் வந்து மக்களுக்கு காவலருக்கு ஒரு பெரிய வந்து கேப் அப்படிங்கிறது இருக்குது ஆக்சுவலா. இது போன்ற குற்றச் செயல்களை தடுக்கணும் அப்படின்னாச்சுன்னா அந்தந்த கிராமத்துல வந்து ஒரு விழிப்புணர்வுகளை வந்து இது வந்து கொண்டு வரணும் ஆக்சுவலா.
இன்னைக்கு வந்து இது வந்து ஒரு உளவியல் பிரச்சனையாகத்தான் பார்க்க வேண்டும். எப்படின்னா மக்களுடைய அந்த நிலைமைக்கு காரணம் இன்னைக்கு வந்து பொருளாதாரம் என்றுதான் சொல்லணும். விலைவாசி ஏறினாலும் மனிதர்களுடைய சம்பளம் இன்னும் ஏறவில்லை. இதை போன்ற சம்பவங்கள் வந்து குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளை வந்து அதிகப்படுத்துவதாக வருகிறது. ஆகவே இந்த சம்பவத்தில் வந்து மாரிமுத்து மரிய சந்தியா ரெண்டு பேருமே வேலைக்கு தான் போறாங்க. ஆனாலும் அவர்களுக்கு சந்தேகம் என்கிற ஒரு சூழ்நிலை வருகிறது. இது வந்து சந்தேகம் என்று சொன்னாலும் மனிதனுடைய சூழ்நிலை தான் அந்த காரியங்களில் தங்களை வந்து மாற்ற ஒரு சூழ்நிலையாக நீ இருக்கிறது. நீ சமுதாயத்தினுடைய பார்வை மிகவும் மோசமான நிலைமைக்கு சென்று கொண்டிருக்கிற அந்த நிலையில இப்படி ஒரு சம்பவம். ஆகவே வந்து தனி மனிதனுடைய பாதுகாப்பு என்பதும் தனி மனிதனுடைய தேவை என்பதையும் உறுதி செய்வது அரசாங்கம் தான் என்பதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஆகவே இன்னைக்கு வந்து மனித நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறார்கள், நாடு எப்படி இருக்கிறது, நல்லாட்சி என்பது என்ன என்பதை பார்க்கும் பொழுது ஒரு தனி மனிதனுடைய சுதந்திரமும் தனி மனிதனுடைய தேவையும் சந்திக்கப்படுகிறது என்று சொன்னால் மட்டுமே அது நல்லாட்சி என்றும் அது மக்களுக்கான ஆட்சி என்றும் சொல்ல முடியும். இன்று வந்து அந்த சூழ்நிலை இல்லை. விலைவாசிக்கு தக்கன எந்த தொழிலுமே கூலியானது இன்னும் ஏறவில்லை. அதனாலதான் இதை போன்ற உளவியல் பிரச்சனைகள் இன்னைக்கு மனிதனுக்கு ஏற்படுகிற மன அழுத்தம், குறிப்பாக சொல்லப்போனால் அந்த மன அழுத்தங்கள் தான் இன்னைக்கு வந்து இந்த கொலை செய்கிற அளவுக்கு மனிதனை மாற்றி வருகிறது, மிருகமாக மாற்றி வருகிறது. ஆகவே எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் வந்து இன்னைக்கு சொல்லுகிற காரியம், இந்த கொலைகளை வந்து தடுப்பது கஷ்டம்தான். ஆனால் தனி மனிதனுடைய தேவை பொருளாதாரம் என்கிற ஒரு சூழ்நிலையை வந்து அரசாங்கம் முன்னெடுத்து இதை இந்த கண்ணோட்டமானது மக்களுடைய பிரச்சனையாக இன்னைக்கு அரசாங்கம் எடுத்து பார்த்தால் மட்டுமே இதை போன்ற சம்பவங்களை வந்து தடுப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும்.
இது போன்ற சம்பவங்கள் பெரும்பாலும் திட்டமிடப்பட்டதாக இல்லாமல் சாதாரணமாக கணவன் மனைவிக்கு இடையில் நடக்கக்கூடிய வாய் தகராறுகளின் உச்சம் அந்த கொலைக்கு வழிவகுத்து இது போன்ற குரூரங்களுக்கும் காரணமாயிடுது. இதுக்கு முன்னாடி நடந்த பல குரூரமான கொலைகளும் திட்டமிடப்பட்டதா இல்லை அப்படிங்கிறதுனால எந்த மாதிரியான பிரச்சனையாக இருந்தாலும் பொறுமையாக பேசி தீர்த்துட்டோம் அப்படின்னா இது போன்ற கொடூரங்களை தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்து.
koppiyam உண்மையும் பின்னணியும்.